எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இந்த மேஷராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டு விரும்பி கேட்டுட்ருப்பீங்க. நிறைய பேர் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மேஷராசியோட முக்கியமான சில பண்பு நலன்களை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அது மேஷராசி நீங்கள் பார்க்கலாமா, இந்த வீடியோவை பார்க்கலாமா இல்லை ஸ்கிப் பண்ணலாமாங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மேஷ ராசி அப்படிங்கிறது ஒரு தனிப்படையான ராசி, முருகரினுடைய அருள்பெற்ற ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அதிகமாக முருகர் மட்டுமே குலதெய்வம், அதாவது முருகர் மட்டுமே இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த மேஷராசிக்கு தனிப்படையான இன்னொரு அம்மன் தெய்வமும் இருக்குது. அதாவது நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களில் அம்மன் தெய்வமும் தனியாக இருக்குது. சரஸ்வதி தேவியை அதிகமாக வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் இந்த மேஷராசி வந்து அமையுது. ஆனால் நிறைய பேருக்கு சரஸ்வதி தேவி நானாக இது கும்பிட்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரஸ்வதி தேவியும் அதே போல் முருகரையும் வணங்கி பாருங்கள். இந்த மேஷராசிக்கு அவ்வளோ ஒரு ஆப்டாக அமையும். மேஷராசி பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு அவங்க வந்து ஓடா தேஞ்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய எளிதில் ஏமாறக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சார் எங்கே சார் நானும் உஷாராக இருப்பேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு ஏமாந்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஏமாறுறீங்கன்னு தெரிஞ்சேவும் நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி, ஒரு நல்ல ராசி அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அக்வேர் அணிவராக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்களோட மேஷராசி நண்பர்களுக்கோ இல்லை அக்கா தம்பி யாராவது இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் குறிப்பிட்ட நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். நிறைய பேர் என்ன சார் அவருக்கு நம்பர் கொடுக்குறீங்க, ஓவர் பில்டப் போடுறீங்க, ஆக்டருக்கெலாம் பார்க்குறாரு, அரசியல்வாதிகள்லாம் பார்க்குறாருங்கிறீங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து கணிச்சு சொல்லப்பட்ட விஷயங்கள். அதை ஒரு தனிப்படையான ஜாதகத்தில் எப்படி கணிக்கிறாரு மட்டும் நீங்கள் வேணும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிடில் கிளாஸ் மேனும் தனியாக ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு உங்களுடைய ப்ராப்ளத்தை ஃபோன் கால் மூலமாகவே சரி பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஜோதிடர் தான். அவரோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா உங்களோட தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை பயன்படுத்தி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னாவே ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அழகாக பிளான் பண்ணுவாங்க. அவங்க பிளான் பண்ணுற மாதிரி யாருமே பிளான் பண்ண முடியாது. என்ன ஒரு இதுன்னா, என்ன ஒரு தசாபுத்தி நடக்குதுன்னே தெரியாது. ஏதோ ஒரு கிரகம் வந்து நடுவில் எங்களை அப்படியே ஒரு கிரிக்கெட் அந்த கேரம் போர்டு விளையாடுறாங்க. கரெக்டாக ஒரு காயின் குறி வச்சா கரெக்டாக அந்த காயின் மேலே அடிக்கும். அந்த காயின் வேறு ஏதோ ஒரு காயின் மேலே போய் பட்டக்குன்னு வந்து இதை எங்கேயாவது கோல் போட விடாமல் தடுக்கும். ஸோ அந்த மாதிரி இவங்க பிளான்லாம் கரெக்டாக இருக்கும், எக்ஸிக்யூஷனும் கரெக்டாக நடக்கும். ஆனால் நடுவில் எவனாவது ஒருத்தர் உள்ளே போந்து அதில் ஒரு விளையாட பார்ப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இப்போ குறிப்பிட்ட நேரமாக இருக்குது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. இதை நான் சிம்பிளாக எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். என்னப்பா ராசி பலனில் கேரம் போர்டெலாம் இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்கிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நிறைய பேர் நினைக்கிறாங்க ஹிந்துக்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க, இல்லை ஜாதகம் எழுதுறது ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் எழுதுறாங்க, அப்படிலாம் கிடையாது சார். இது நார்மலாக இந்த மேஷராசி இந்த மாதிரி ராசிகள்லாம் அந்த தேதியில் பிறந்த ஒருத்தருக்கு அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஆட்டோமேட்டிக்காக நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த ராசி தான் இது அப்படிங்கிறது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிறந்த தேதி, உங்களுக்கு பிறந்த டைம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நட்சத்திரம் நடந்திருந்தது, எந்த தசாபுத்தியில் நீங்கள் பிறந்தீங்க, எல்லாமே ஆப்டாக ஆன்லைன்லேயே வந்துடும். உங்களுக்கு அப்படி தெரியல அப்படின்னா நான் கீழே கான்டாக்ட் நம்பர் வரும், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ராசியில் இந்த மேஷராசி அன்பர்கள் முதன்மையான ராசி. ஏன் ராசி கட்டங்கள்லேயே இந்த மேஷத்துக்கு ஃபஸ்ட்டு இருக்குது அப்படின்னா, எல்லாத்தையும் தாங்கி அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறீங்க சார், எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு வந்துட்டு தான் சார் மற்றவங்களுக்கு போகும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி சார். சார் என்ன சார் அவ்வளோ பெருமையாக சொன்ன மாதிரி சொல்லி இப்படி வாப்படிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் தாங்கிட்டு மற்றவங்களுக்கு அனுப்பக்கூடிய ராசி. இந்த மேஷ ராசியை நம்பி தான் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த மேஷ ராசியை நம்பி தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க. இந்த மேஷ ராசி நம்பி தான் ஒரு ஆஃபீஸில் கம்பெனியே ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த மேஷராசிக்காரன் ஒரு லோயர் கேட்டகரியில் தான் வேலை பார்த்துருப்பான். மேஷராசிக்காரன் ஒரு ஊரில் தனியாக தான் கடை வச்சுட்டு இருப்பான். இந்த மேஷராசிக்காரன் தனியாக தான் இது பண்ணிட்டு இருப்பான். அவன் எதுக்கு இருக்கிறான் அப்படின்னே தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் அவனால தான் அந்த இடமே ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி தான் சார். ஆஃபீஸில் அந்த ஆள் ஒரு நார்மலான ஒரு ஒர்க்கு சார் அப்படின்னு இருப்பீங்க. ஆனால் அந்த ஆள் அன்றைக்கி லீவ் போட்டான்னா ஒட்டுமொத்த ஆஃபீஸே பாதி ஸ்ட்ரகிள் ஆகிற அளவுக்கு இருக்கும். அந்த ஒர்க் பண்ணுற அவருக்கும் அது பெருசாக தெரியாது. அவர் அங்கே வேலை பார்க்கும்போது அங்கே கூட இருக்கிறவங்களுக்கும் அவரை பற்றின வேல்யூ தெரியாது. ஒரு நாள் அவர் லீவ் போட்டார்னா அந்த ஆஃபீஸ் ஒரு படாத பாடும் படுங்க, அப்போ பாருங்கள், அப்போ தான் அவரோட வேல்யூ தெரியும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ராசி இந்த மேஷராசி. மேஷராசி எல்லா இடத்துலையும் இருந்தால்தான் அந்த வேலை சரியாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூட்சமமான ஒரு உத்தமமான ராசி இந்த மேஷராசி. இந்த மேஷராசி யார் வேணாலும் எளிமையாக திட்டிடலாம். இந்த மேஷராசி யார் வேணாலும் ஈஸியாக ஏமாத்திடலாம். இந்த மேஷராசிகிட்டேருந்து யார் வேணாலும் ஈஸியாக பணத்தை அப்படியே அசாமல் சென்டிமெண்ட்டாக பேசி கொடுத்துடலாம். இது எல்லாம் வாங்கிட்டு பக்கத்தில் நினைப்பான், ஹா மேஷராசிக்காரன் ஏமாந்தவன் அப்படின்னு நினைப்பான். என்ன ஒன்று அப்படின்னா, இதெல்லாம் தெரிஞ்சுமே கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அந்த மேஷராசி அவனை ஏமாத்துறான்னு தெரிஞ்சு அந்த மேஷராசிக்காரன் கொடுப்பான். அவனை ஏமாத்துறான்னு தெரிஞ்சு அந்த மேஷராசிக்காரன் பாஸ் வைப்பான். அவனை ஏமாத்துறான்னு தெரிஞ்சு அந்த மேஷராசிக்காரன் பரவாயில்லடா இருந்துட்டு போகிறான், எங்கேயோ ஒன்று பொழைச்சா சரி அப்படிங்கிற மாதிரி இருப்பான். அந்த தனித்துவமான ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மேஷராசியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த மேஷராசிக்காரரை திட்டுவாங்க, டேய் என்னடா பண்ண, என்ன பண்ண எனக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸே கூட இருக்கலாம், இவன் என்ன பண்ணுறான், சும்மா வாய் தான் பேசுகிறான், இவன் சம்பாரிச்சு போடல அது இதுமாங்க. ஆனால் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போட்டான்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட பிள்ளைங்க, நீங்கள் வயசாகி கூட இருப்பீங்க, என்ன நீ சம்பாரிச்சு போட்ட அப்படின்னு உங்களோட பிள்ளைங்க கேட்பாங்க. ஆனால் இந்த மேஷராசி உழைத்த உழைப்பும் யாருக்காக உழைத்தார் என்பதும் இந்த மேஷராசிக்காரர் நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த மேஷராசிக்காரர் அவருக்காக செஞ்சுக்கிட்டதை விட அவரோட குடும்பத்துக்காகவும் அவரோட நண்பர்களுக்காகவும் அவர் நம்பி இருந்தவர்களுக்காகவும் செஞ்சது தான் அதிகமாக இருக்கும். அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மேஷராசிக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. சுரீர்னு கோவம் வந்துடும், வார்த்தைகளை விட்டுருவாங்க. சில டைமில் மனசுக்குள்ளேயே தான் இருக்கும், கண்ணீர் வழியாக அதை வெளிப்படுத்திடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த மேஷராசி ஆப்டாக தெரியும். ஓ மேஷராசிக்காரன் தான்டா அப்படின்னு தனியாக தெரிகிற அளவுக்கு இந்த மேஷராசி வந்து ஒரு உன்னதமான ராசி தான். இந்த ராசியினரை நிறைய பேர் ஹர்ட் பண்ணி அவங்கள ரொம்ப மன வருத்தப்பட வச்சுருந்தாலும் அந்த விஷயத்தெல்லாம் ஒரு துச்சமாக தூக்கி போட்டுட்டு மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஃபஸ்ட்டு நிற்கிறது இந்த மேஷ ராசியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்கள் புனிதமான நாட்களாக இருக்க போது, பொக்கிஷமான நாட்களாக இருக்க போது. சார் இத்தனை நாள் உங்களை ஏமாற்றி பிழைத்தவர்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுறது, நாமளும் நல்லா வாழ போகிறோம் சார், நாமளும் நல்லா வாழ்ந்து காட்ட போகிறோம் சார் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு இடம் தான் இப்போ அமைஞ்சிருக்கிற நேரம். ஸோ இந்த கிரக பயிற்சி, அதாவது இப்போ நடக்கக்கூடிய சில முக்கியமான நாட்கள் உங்களுடைய கிரக பயிற்சியானது தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது மேஷராசிக்கு பொதுப்படையான பலன். ஸோ இந்த மேஷ ராசிக்கு தனிப்படையான நாட்களில் 100% பேரில் கிட்டத்தட்ட 60% பேருக்கு மேலே, 60க்கு மேலே தான், 60ன்னா பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது, 60க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட லைஃப்பில் நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மீதி 40 பேருக்கு என்ன சார் பண்ணுறது, அவங்க என்ன பண்ணுறது? ஓ, நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் வந்து 100% பேர்னு சொல்லிட்டா எப்படி மேஷராசிக்காரரில் பாதி பேர் நல்லது பாதி பேர் கெட்டதுன்னா அப்போ உங்களை யாரும் திட்ட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் சொல்கிறீங்களா? அப்படி கிடையாது சார். அது ஏன் அப்படி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மேஷராசி அப்படிங்கிறது முழுமையான ஒரு ராசி, ஓகேங்களா? அதான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். தமிழ்நாட்டில் மழை பெய்யும், தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்ல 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 மழை பெய்யாது. தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மழை பெய்யும். அது மேலாக சொல்லும் போது தமிழ்நாட்டில் மழை பெய்யும் சொல்கிறாங்க. அது மாதிரி தான் மேஷராசியில் நன்மை நடக்கும். மேஷராசியில் யாருக்கு நன்மை நடக்கும்? குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்குது, குறிப்பிட்ட தசாபுத்தி இருக்குது, குறிப்பிட்ட லக்கினம் இருக்குது. இது எல்லாம் தனிப்படியான ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், தனிப்படியான ஜாதகம் பார்த்துக்கோங்க. மேஷராசியில் 60% பேருக்கு மேலே நல்லது நடக்குது. நான் இப்படி கூட சொல்லிடலாமா, 40% பேருக்கு தான் நல்லது, மீதி 60% பேர் அமைதியாருன்னு சொல்லிடலாமே. அதனால தான் சொல்கிறேன், 60% பேருக்கு மேலே நல்லது தான் நடக்க போகுது. அது எந்த மாதிரி நல்லது நடக்குது அப்படிங்கிறது நீங்கள் வந்து செய்யக்கூடிய தொழில் இல்லையா, இல்லை நீங்கள் கல்வி இல்லையா, இல்லை நீங்கள் எதை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து மாறும். அதாவது இப்போ கிரகம் 7ல் இருக்குது, அதாவது உங்களுக்கு 7ல் நல்லது நடக்குது அப்படின்னா 7ங்கிறது வீடு சம்மந்தப்பட்டது, உங்களோட மனைவி, தொழில், இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ 9 சம்மந்தப்பட்டதுன்னா ஒவ்வொரு விஷயம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆப்டாக தூக்கி கொடுக்க போகுது. சரி, தனிப்படியான ஜாதகம் பார்த்து ஒரு வேளை ஏதாவது ஒரு லேக் இருக்குது அப்படி இப்படின்னா என்ன பண்ணுறது? ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது சார். நீங்கள் இறைவனை வணங்குவது தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நீங்கள் ஓம் சுப்பிரமணியரே போற்றி, ஓம் சுப்பிரமணியரே போற்றி, ஓம் சுப்பிரமணியரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் டைப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்லேயோ அல்லது வெளியிலையோ நீங்கள் ஃப்ரீ டைமில் நல்லா ஒரு மூச்சு இழுத்து விட்டுட்டு மனசை திருப்தியாக வச்சுக்கிட்டு ஓம் சுப்பிரமணியரே போற்றி, ஓம் சுப்பிரமணியரே போற்றி, ஓம் சுப்பிரமணியரே போற்றி அப்படின்னு கிழக்க திரும்பி உட்காந்து நார்மலாக பேசுங்க, சாமிகிட்ட பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிட்டு இதை 3 டைம் சொல்லுங்கள். அவ்வளோ பெரிய நன்மை உங்களுக்கு வந்து நடக்கும். இதை நீங்கள் லைவாக ட்ரை பண்ணி கூட பாருங்கள். நீங்கள் எப்போ வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மனசை வந்து ஒரு நிலைப்படுத்துங்க. ஒரு நிலைனா எப்படி சார் யோகாசனம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சார். நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு உடம்பு நல்லா ரிலாக்ஸாக வச்சுட்டு மைண்டில் எதையும் போட்டுக்காமல் எந்த ஒரு நெகட்டிவ் தாட் இல்லாமல் எதுக்கு நினச்சி கடவுள்கிட்ட அழுகக்கூடாது. அழுகாமல் ஃப்ரெஷ் மைண்டோட இது நல்லது எனக்கு நடக்கும், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், எனக்கு மகிழ்ச்சியான விஷயங்களே நடக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடு நீங்கள் பண்ணுங்கள். கட்டாயம் கடவுள் நமக்கு நன்மையை செய்வார் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மேஷராசிக்கு எப்போவுமே முருகர் துணை இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு துணை இருக்குது. முருகர்கிட்ட தான் அழகாக நமக்கு வந்து நன்மையை வாங்கி தருவார், அந்த மகிழ்ச்சியை வாங்கி தருவார், நம்ம கேட்ட நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கி தருவார். அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்குது சார். இப்போ ஒருத்தன் நடந்து போயிட்டுருக்கான் அப்படின்னா மற்ற ராசி மற்ற கிரக பயிற்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு முள்ளுவேலி கல் அது இதுன்னு போட்டுருக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு கிரக அமைப்பெல்லாம் அதாவது அதோட வேலையை பார்த்துட்டு அழகாக நீட்டாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வழி விட்டு இருக்குது. அந்த வழியில் எந்த ஒரு முள்ளும் இல்லை, நீட்டான ஒரு தடமாக இருக்குது. அந்தாண்ட முருகர் இருக்கார். முருகர் வந்து உங்களுக்கு வரப்பிரசாதத்தை அள்ளி அந்தாண்ட முருகர் வந்து நமக்கு வரப்பிரசாதத்தை அள்ளி தராரு. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே போய் வாங்கலாம். அந்த 60% பேருக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் வாங்கலாம். மீதி ஒரு 40% பேர் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிள்ஸை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் தனிப்படையான ஜாதகம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறேன். ஸோ இதுதான் ஒரு ஆப்டான ஒரு விஷயம். இது நிறையா பேர் சுற்றி வளைச்சு அது இதுலாம் சொல்கிறாங்க. ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. முருகனை வழிபடுங்கள், மேஷராசிக்கு மிகப்பெரிய லக்கு நடக்க போகுது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் உங்களோட இஷ்ட தெய்வமான குலதெய்வத்தை வழிபட்டு முருகரையும் கண்டிப்பாக வழிபடுங்க. அது ரொம்பவே நல்லது நடக்கும். சார், இந்த மற்ற மதத்துலேருந்துலாம் நாங்கள் பார்க்குறோம், மற்ற விஷயங்கள்ல இருந்துலாம் பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களோட ஆத்ம திருப்தி தான் மெயின். நீங்கள் முருகரை வழிபடுறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹிந்துக்கள் முருகரை வழிபடணும்னு நினைப்பாங்க. மற்றவர்கள் இல்லை, நான் வந்து எங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபடுறோம் அப்படின்னா எந்த மதத்தில் இருக்கீங்களோ அந்த இறைவனை வணங்கி நல்லதே நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவ் வைப்போட நம்ம எண்ணங்களை உள்வாங்கணும் அப்படின்னா பிரபஞ்சம் நன்மையை செய்யும். இந்த பிரபஞ்சமானது நம்ம எதை நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். ஸோ அதனால் நன்மையை செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும், மகிழ்ச்சியே நமக்கு நடக்கும், நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் கடவுள் நமக்கு தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்குறீங்க உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.